அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் முடிந்து நமக்கு சவ்வால் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. இந்த சவ்வால் மாதத்தில் ரமலான் மாதம் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து யார் சவ்வால் மாதத்தில் 6 நோன்புகள் நோற்றவர் காலமெல்லாம் நோன்புகள் நோற்றவரை போன்றாவர். காலமெல்லாம் அவங்க நோன்பு வச்சதுக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நூல் முஸ்லீமில் 2159இல் இடம்பெற்றுள்ளது. அறிவிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபு அய்யூப் அல் அன்சாரி ரலி அல்லாஹு அவர்கள் அதை வந்து அறிவிக்கிறாங்க. குறிப்பாக அது வந்து ஒரு விஷயம் சொல்ல வராங்க. தொடர்ச்சியாக 6 நாட்களில் நோக்க வேண்டும் என்று கட்டாயமே இல்லை. சவ்வால் மாதத்தில் ஏதேனும் ஒரு நாளில் நோன்பு நோற்றாலும் வெள்ளிக்கிழமை நோன்பு நோற்றால் வியாழனோடு அல்லது சனிக்கிழமையோடு இணைந்தே நோற்க வேண்டும் என்று வெள்ளிக்கிழமை மட்டும் தனித்து நோற்கக்கூடாது அப்படின்ன மாதிரி சொல்ல வர்றாங்க. அதே மாதிரி ரமலான் மாதம் முடிந்து ரமலான் மாதம் யார் யார் எல்லாம் நோன்பு வச்சுருந்தாங்களோ அதை தொடர்ந்து 6 நோன்பு வைக்கிறவங்களுக்கு இந்த காலமெல்லாம் நோன்பு நோற்றவருக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதோடு மட்டும் இல்லாமல் இந்த 6 நோன்பு காலகட்டத்தில், அதாவது சவ்வால் மாதம் முழுவதும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில அமல்களையும் சில சூறாக்களையும் பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம சவ்வால் மாதம் முழுவதும் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி நம்ம பார்ப்போம். இது என்ன அமல் செய்கிறீங்கன்னா, அதாவது சூறா வந்து இக்லாஸை வந்து நீங்கள் ஒரு முறை ஓதினாலே நமக்கு ஒரு முழு குரானை முடித்ததற்கு சமம் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் சூரா இக்லாஸை ஓத தவறாதீங்க. இந்த சூரா இக்லாஸோடைய பொருளை நம்ம பார்த்துடலாம். நபியே நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனையே, அல்லாஹ் யாவற்றையும் விட்டும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் அவன் பெறப்படவும் இல்லை. மேலும் எவரும் அவனுக்கு நிகரானவர் அல்லர். இந்த ஒரு சூரா இக்லாஸை நீங்கள் வந்து ஒரு முறை ஓதி வந்தாலே போதுமானது. ஒரு முறை மட்டும் ஓதுனா வந்து நமக்கு இவ்வளோ நன்மை கிடைக்கிது. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 முறை நீங்கள் ஓதி பாருங்க, நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கிது. நம்ம நினைத்தது, நம்ம நிய்யத்து வச்சது நமக்கு கபலாக்குது. இந்த ஒரு சிறிய ஓதுவதனால நமக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் நம் இந்த சவ்வால் மாதத்தில் ஓதி நம்ம அமல்களை வந்து நன்மைகளை சேகரிப்போமாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.